குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் அகத்திணைகள் ஆகும். இவற்றுள் முதல் ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள். முதற்பொருள், கரும்பொருள், உரிப்பொருள் ஆகியன ஐந்திணைகளுக்கு உரியன. நிலமும் பொழுதும் முதற்பொருள் எனப்படும். ஐவகை நிலங்கள். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பெரும்பொழுது, சிறும்பொழுது என பொழுது இரண்டு வகைப்படும். ஓராண்டின் ஆறு கூறுகளை பெரும்பொழுது என்று முன்னோர் பிரித்துள்ளனர். பெரும்பொழுது ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள். கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. சிறும்பொழுது காலை காலை 6 மணி முதல் 10 மணி வரை, நண்பகல் காலை 10 மணி முதல் 2 மணி வரை, ஏற்பாடு பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை, மாலை மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை, யாமம் இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை, வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. ஏற்பாடு என்றால் எள் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம். எள் கூட்டல் பாடு ஏற்பாடு. கரும்பொருள். திணையும் பொழுதும். குறிஞ்சித்திணை குளிர்காலம் முன்பனிக்காலம் பெரும்பொழுது. சிறும்பொழுது யாமம். முல்லை கார்காலம் மாலை. மருதம் ஆறு பெரும்பொழுதுகள் வைகறை. நெய்தல் ஆறு பெரும்பொழுதுகள் சிறும்பொழுது ஏற்பாடு. பாலை இளவேனில் முதுவேனில் பின்பனி. சிறும்பொழுது நண்பகல்.